அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்கறது ரிஷபராசி. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இப்போ ஜென்மஸ்தானத்தில் நம்ம குரு பகவான் வந்து சேரப்போகிற இந்த மே 1ஆம் தேதிக்கு அப்புறம் இதுக்கு மேலே உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள், சங்கடங்கள், கஷ்டங்கள் இதெல்லாம் என்னென்ன நேர போகுது, எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ நிச்சயமாக நம்ம ரிஷபராசிக்காரர்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரிஷபராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கொஞ்சம் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டோம்னா நிச்சயமாக நம்ம அந்த விஷயத்தில் கவனமாக இருந்து நம்ம வாழ்க்கையில் ஏற்பட போகிற மிகப்பெரிய நஷ்டத்தை நம்ம தவிர்க்கிறதுக்கு நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு உதவிகரமாக தான் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க, அந்த guru peyarchi 2024 மே மாதம் 1ஆம் தேதி நடக்கிறதுக்கு. இந்த குரு பெயர்ச்சியின் போது குரு மேச ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இதனால் குருவின் ஜென்மஸ்தான அமைப்பும் குருவின் 5, 7, 9 ஆகிய பார்வையினால் உங்களுக்கு என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. ரிஷபராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி சற்று சிரமங்கள் நிறைந்ததாக தான் இருக்கும். ஆனால் எந்த ஒரு செயல்லையும் விரயம் அதிகமாக இருக்கும். குரு உங்கள் ராசிக்கு ஜென்ம குருவாக வர இருக்கிறார். ஜென்ம குருவால் ராமர் வனவாசம் என்று கூறுவாங்க. என்னன்னா ராமருக்கு ஜென்மஸ்தானத்தில் குரு இருக்கும்போது தான் வனவாசத்துக்கு சென்றாராம் அப்படி தான் குறிப்பிடுறதும் உண்டு. இதனால் காரணமாக தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது மிகப்பெரிய போராட்டமான காலகட்டமாக தான் அமையும். ஆனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த ஜென்ம குருவோட இந்த பிடியிலிருந்து கொஞ்சம் விடுபடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதிலெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வாங்க பார்க்கலாம் வீடியோவை. அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்திற்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க, ஜென்ம குருவின் பிடியில் சிக்கியிருக்கும் நம்ம ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சியின் மூலிமா என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கிது, என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜென்மத்தில் குரு இருப்பதனால உடல் ரீதியாக சில பிரச்சனையும் மன ரீதியாக சில கவலைகளும் கஷ்டத்தையும் சந்திக்க உங்களுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நோய் நொடி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வேலையில் பிரச்சனையை சந்திக்கும், பணியிடத்துலேயும் சில போராட்டங்கள் ஏற்படும், சக ஊழியர்களோட சில கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்படும். குரு உங்கள் ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய அடுத்த ஒரு வருட காலத்திற்கு சில சங்கடங்களை சந்திக்கவே வேண்டியிருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த குருவின் பார்வையால் சில பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். குரு பகவான் தனது 5, 7, 9 ஆகிய பார்வைகள் மூலியமாக சுப பலன்கள் தரக்கூடியவர். தற்போது ரிஷப ராசியில் அமர்ந்து குருவின் சுப பார்வையால் அதற்குரிய ஸ்தானத்தில் பலன் சிறப்பாக கிடைக்கும். இந்த குருவின் ஐந்தாம் பார்வையின் உங்கள் ராசியில் படுவதனால குரு பகவானின் ஐந்தாம் பார்வை பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளெல்லாம் இருக்கிறவங்களுக்கு தீர்ந்துடும். அதே மாதிரி பூர்வீக சொத்து உங்களுக்கு கைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி குழந்தை தொழிலில், வேலையில், படிப்பில், குடும்ப வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த குருவின் பார்வை ஏழாம் இடத்தை பார்ப்பதனால வாழ்க்கை துணை, இது தொழில் ஸ்தானத்தை குறிக்கும். சப்தம ஸ்தானத்தின் மீது குருவின் ஏழாம் பார்வை விழுவதனால இதுவரை திருமணம் நடக்காமல் இருந்தவங்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. திருமணமானவர்களுக்கு புத்திர பாக்கியம் இந்த மாதிரி கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் மூலிமா தொழில் அமையும். வேலை தொடர்பான வாய்ப்புகள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். நண்பர்கள் மூலிமா தொடங்கப்படும் தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ரிஷப ராசியில் அமர்ந்திருக்கும் குரு தனது ஒன்பதாம் பார்வையால் தந்தை அல்லது பாக்கியஸ்தானத்தின் மீது விழுவதால் அற்புதமான பலன்கள் அனைத்தும் கிடைக்கும். நீண்ட நாட்களாக தந்தையுடன் இருந்த உடல் நலத்தில் பிரச்சனை இருந்திருக்கும். சில தந்தையிடம் வந்து மனக்கசப்பான சில பிரச்சனையெல்லாம் இருந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் நல்ல ஒரு முடிவுக்கு வரும். தந்தை வழியில் இருந்த சொத்துக்களும் பண வரவும் திருப்திகரமாக இருக்கும். பாக்கியஸ்தானம் என்பதனால ஏதாவது ஒரு வழியில் திடீர் பண வரத்தெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கெல்லாம் சொத்து, புதிய வாய்ப்புகளெல்லாம் வந்து உங்களுக்கு கைக்கு சேர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் ஜென்ம ராசியில் இருப்பதனால ஏதாவது ஒரு சின்ன சின்ன மனக்கவலை கொடுத்துக்கிட்டே இருப்பாள். தேவையற்ற கஷ்டங்களையும் மன சங்கடங்களையும் எதிர்கொள்ள நேர்ந்துட்டு இருக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது உங்களுக்கு நல்லது. இந்த குரு பெயர்ச்சி போராத காலமாக இருந்தாலும் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். படிப்பில் கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறது நல்லது. படிக்கும் நேரத்தை அதிகப்படுத்துனீங்கன்னா நிச்சயமாக நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. பெண்களை பொறுத்த வரையிலும் இந்த காலகட்டம் உங்களுடைய சூழ்நிலை சிறப்பாக இருக்குது என்றாலும் ஜென்ம குரு ஸ்தானத்தில் இருப்பதனால எதையும் தெளிவாக யோசித்து முடிவெடுத்தீங்கன்னா நிச்சயமாக நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். ஆனால் மன ரீதியான சில பிரச்சனைகளை அப்பப்போ இந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மனதை ஒருமுகப்படுத்துங்க. யோகா, இந்த தியானம், இந்த மாதிரி பயிற்சியெல்லாம் ஈடுபட்டுக்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு தற்போது நிறுவனத்திலேயே தொடர்ந்து வேலை செய்கிறது நல்லது. புதிய வேலைக்கு மாற நினைக்க வேண்டாம். கொஞ்சம் இந்த வேலையிலேயே நீங்கள் கொஞ்சம் இருக்கிறது நல்லது. இந்த வேலையை விட்டுட்டு வேறு ஏதாவது வேலைக்கு போகலாமா அப்படின்னு சில மன ரீதியாக சில பிரச்சனைகளும் இதுவும் வரும். என்னடா இந்த வேலையில் பிரச்சனையே வந்துகிட்ருக்கே அப்படின்னு சில பேர்த்துக்கெல்லாம் தோணும். இருந்தாலும் அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. இருக்கிற வேலையிலையும் நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக அடுத்து வர நாட்களில் உங்களுக்கு ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இந்த மாதிரி ஏதாவது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் தொழில் செய்துட்டு இருக்கவங்களுக்கும் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். புதிய தொழில் தொடங்க நினைப்பவர்கள் அந்த முயற்சியில் ஈடுபடாமல் கொஞ்சம் யோசித்து செயல்படுறது கொஞ்சம் நல்லது. நீங்கள் நினைத்த அளவிற்கு லாபம் வராட்டினாலும் பெரிய நஷ்டம் எதுவும் வராது. கலைத்துறையினருக்கு சாதகமான காலமாக இருக்கும். எதிர்பார்த்த முன்னேற்றம் தேடி வரும். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு பெயரும் புகழும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அரசியல் துறையில் இருப்பவங்களுக்கு போராத காலமாக இது இருந்தாலும் உங்களுடைய செயலில் பேச்சில் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. எந்த முடிவையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுங்க. இல்லாவிட்டால் சில சிக்கல்களை சந்திக்க நேரிடும். புதிய முயற்சிகள் எதையும் தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா இந்த டைமில் நீங்கள் புதிதாக ஏதாவது ஒரு முயற்சி செய்தீங்கன்னா அது பல பிரச்சனைகளை உங்களுக்கு உண்டு பண்ணிடும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த குரு உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால எந்த ஒரு செயலில் செய்கிறதா இருந்தாலும், புதிதாக தொழில் தொடங்குற மாதிரி இருந்தாலும், நண்பர்கள் மூலிமா தொழில் தொடங்குறது இருந்தாலும் ஒன்றுக்கு பல முறை யோசித்து செயல்படுறது உங்களுக்கு நல்லது. அரசியல் துறையில் இருக்கிறவங்க கொஞ்சம் கூடுதலாகவே கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா நிறைய பிரச்சனைகளை நிறைய ஆட்களை சந்திக்க வேண்டிய உங்களுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதையெல்லாம் கொஞ்சம் கவனமாக நீங்கள் ஒவ்வொருத்தரையும் ஹேண்டில் பண்ணுறது நல்லது. வீண் வார்த்தைகளை விட்டுறாதீங்க. ஏன்னா வீண் வார்த்தைகள் பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வீண் வார்த்தைகளை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி அரசியலில் இருக்கிறவங்க மேலே உயர் பதவி ஏதாவது ஒன்று கிடைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஆனால் அதுக்கெல்லாம் நீங்கள் பொறுமையாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக அந்த பதவியெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் இந்த கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்திட்டு வாங்க. பெண்களுக்கு இது யோகமான காலமாக இருந்தாலும் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வந்துட்டு போயிட்டுருக்கும். அதே மாதிரி இந்த ஜென்ம குரு உங்களுக்கு நிறைய கஷ்டத்தையும் மன போராட்டத்தையும் மன கவலைகளையும் உண்டு பண்ணுவார். அதனால் கொஞ்சம் மனதில் ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு ஆன்மீக தலங்களுக்கு எங்கேயாவது சென்றுட்டு வாங்க. அடிக்கடி கோவில் ஆலயங்களுக்கு சென்றுட்டு வாங்க. நிச்சயமாக மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அதே மாதிரி இந்த பெண்களை பொறுத்த வரையிலும் பெரிய ஆடை ஆபரணங்கள் வாங்கலாம், வெளியில் அங்கே இங்கே போகலாம் அப்படின்னா சில பேர் மனம் வெளியில் தான் இருக்கும். எங்கேயா வெளியில் போகலாம் அப்படிங்கிற மாதிரி தோணிகிட்டே இருக்கும். வீண் செலவுகள்லாம் வேண்டாம், கொஞ்சம் மனசை ஒருமுகப்படுத்திக்கிட்டு இருங்க. அதே மாதிரி பெரிதாக ஏதாவது பெரிய தொழிலாக செய்கிறதா இருந்தால் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செயல்படுங்க. யாருக்காவது முன்ஜாமீன் அந்த மாதிரி கையெழுத்து போடுற மாதிரி இருந்துச்சோ அல்லது பத்திரங்களில் ஏதாவது கையெழுத்து போடுற மாதிரி இருந்தால் யோசித்து செயல்படுங்க. யாருக்காவது கடன் கொடுக்காதீங்க, கடன் வாங்கவும் வாங்காதீங்க. முடிந்த அளவுக்கு கடன் சம்மந்தமான விஷயங்களை நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது.
மேலும் உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீருவதற்கு குரு பகவானுக்கு வியாழக்கிழமை தோறும் கொண்டக்கடலை மாலை சாற்றி வழிபட்டுடுவாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்திற்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. நல்ல ஒரு பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நாங்கள் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். நிச்சயமாக இந்த மாதிரி தகவல் உங்களுக்கு தொடர்ந்து வேணும்னா இந்த வீடியோவை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.